ஒரு தியாகம் எத்தனையோ பேருடைய ஹிதாயத்தி அல்லாங்க வைத்திருக்கிறான் நாங்க நானும் இந்த குடும்பமும் உண்டு ஜொலி பண்ணி கொண்டிருக்கிறோம் சுயநலவாதிகளாக எத்தனையோ பேர் இருக்கிறோம் நான் சொல்லுதிட்டே நலஹாந்தூர் இஸ்லாம் ஒரு பொழுதும் இதனை ஏவவும் இல்லை இரும்பவும் இல்லை பெரியோர்களே சகோதரர்களே யாருக்கும் காரணம் சொல்றது எங்களுக்கு நேரம் இல்லை நாங்க எங்களுக்கு என்ன காலையில் ஆரம்பிச்ச இரவு வரையில டியூசன் மாஸ்டர் சொல்லக்கூடிய பதிவு இங்கிலீஷ மட்டும் காலம் எல்லாம் படிச்சு கொடுத்ததே சொருக்கத்துல போய் தப்புறது கேளுமா கபூர்ல போய் தீன பத்தி ஒத்தத்தொரு வார்த்தை பேசாம கம்ப்யூட்டர் கிளாஸ் மட்டும் நடத்திது கபுல தப்பிடத்து கேளுமா பெரியவர்களே சகோதரர்களே இன்னைக்கு நாங்களே எங்களை சமாளித்துக் கொள்கிறோம் எங்களுக்கு டைம் இல்ல அது வேலை இல்லாதாக்கள் ஜொப் இல்லாதாக்கள் பெரிய பிறந்த ஜொப்பிலே இருந்தவர்கள் செய்த உழைப்பு தான் இந்த தாவத்துடைய உழைப்பு அவரது உமர் ஆட்சியிலே இருக்கும் பொழுது தாவத்துக்கு நேரம் எடுத்தார் கசீர் கசீர் போன்ற பிறந்தங்கள்ல வருவது அதற்கு உமர் ரவியுல்லாம ஆட்சியில இருக்கிற நேரம் என்னடா இலங்கைய மாறி இந்த சின்ன கொசூட தலையை போல உள்ள அந்த இலங்கை உலக படத்துல அந்த இடத்துல உள்ள அப்படியான நாட்டுக்கு ஜனாதிபதி இல்ல முழு உலகத்துல மூணு ரெண்டு பகுதிக்கு ஜனாதிபதி பாரும் எதுக்கு நேரம் எடுக்கிறார் பாத்தாங்க வலமையாக வரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதர் அவரை சபையில காணல் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறதே ஜனாதிபதிய வேலையா அதர் அப்படி பாக்கல ஜனாதிபதியாக இருந்து கொண்டு யோசிக்கிறார் ஏன் வளமையாக பள்ளிக்கு வந்தவரு பள்ளியோட தொடர்பாக இருந்தவர் இப்ப இல்ல உடனே ரெண்டு பேரை கூப்பிட்டு சொன்னாங்க இவரை பார்த்துட்டு வாங்க பள்ளியோட தொடர்பு இல்லாமல் இல்லாமலாகிட்டா வேற எங்காலும் முசீபத்ல வைத்து மாற்றிக்கொண்டிருப்போம் அதான் பொதுவாக அங்கலிகளை தேடி பார்த்தா ஆள் குடிக்காரர்களோட சேர்ந்து குடிச்சு கொண்டிருக்கிறார் அடுத்த கட்டம் என்ன செஞ்சாங்க அவரை கூப்பிட்டு முழு ஊர்ல மம்பளப்படுத்தல் இவன் குடிச்சிறான் இவன் ஒதுக்கி விடுங்கோ அல்ல அவன்க பேரை போட்டு போர்டு எழுதி எல்லாருக்கும் போடோம் இல்லை அல்ல சாட்டையாளர் ரெண்டு வெளுக்கோம் இல்லை ஜனாதிபதி ஆனா என்ன முறைய கையாது

பாவங்களை மன்னிக்க கூடியவன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் சக்தி வாய்ந்தவன் சந்திப்பதிலும் கடினமானவன் என்ற அந்த வாசகத்தை மட்டுமெழுதி அதை மடிச்சு ரெண்டு சகாபிய கூப்பிட்டு இத அவருடைய கையில நான் தந்ததாக குடுங்கோன்னு சொல்லிட்டு இருந்தவங்கள்ட சொன்னாங்க அவருக்காக முயற்சி நடந்து கொண்டிருக்கிறதை நீங்க எல்லாரும் எப்படி ஒரு ஒரு சாதாரண மனிதனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க அவரை சொருக்கவாதியாக ஆக்குறது அதுதான் உலகத்தில் ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய உடை ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவி கஷ்டப்பட்டு அவரைவரை புடிச்சு பேசி பீசி அள புரியு கேட்டிட்டோம் இது பெரிய கட்டித்தனம் இல்லை அவரை நல்லா செலவழிச்சு படிக்க வச்சு ஒரு தொப்பெடுக்க வச்சோம் இது பெரிய கெட்டித்தனம் இல்லை ஒத்தனை சுருக்கவாசியாக வாழ வைத்து மூத்தாக்குறது இதுதான் கெட்டித்தனம் மர் அபி அல்லா ஒண்ணு கொடுத்து அனுப்பினாங்க எல்லாரும் அவரை பார்த்தா அவர் குடித்த நிலைமையில சக்கராத்தில் இருக்கிறார் பாருங்க முயற்சி நடக்க இன்னும் கொஞ்சம் லேட்டாக இருந்தா அவர் அந்த நிலைமையில மூத்தாகி இருப்பார் ஹதர சுமர் லேட் உடனே முயற்சி உடனடியாக கொண்டு போய் தவறு கையில கடிதத்தை கொடுக்கப்படும் கடிதத்தை படிக்கிறார் அமீருல் மோமினி

கஸ்து அனுப்புறோம் ஒத்த ரெண்டு பேர் முயற்சி நடக்குது பெரியவர்களே சகோதரர்களே நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிப்போம் நான் என்ன தியாகம் செய்யறோம் ஊட அழகா கட்டினோம் மத்த மத்த எல்லா விஷயங்களையும் சாதா அழகா செஞ்சிருக்கிறோம் அல்லாவுடைய தீனுக்கு நான் வாழ்ந்த காலத்தில் செயலத்துக்கு என்ன அதிகமாக சேர்த்திருக்கு சகாபாக்கள் செய்ய தியாகம் சாதாரண சியாகங்களா சுபகான் அல்லா எங்களினால் நினைக்கவும் முடியாது ஒரு சகாபிர் ரவி அல்லாஹுவன் ஏற்கனவே உம்ம மூத்தி வாப்ப மட்டுமே கங்க சின்ன ஒரு மகன் நாளைக்கு யுத்தத்துக்கு தஷ்கி மகனுக்கு தெரியும் வாப்ப போக போறாரு இரவு படுக்கிற நேரத்துல வாப்பட சாரத்தோட இவரோட சாரத்தையும் கட்டி கொண்டாங்க ஏற்கனவே உண்மை இல்ல மகன் மட்டும் அவரும் சின்னவர் எப்படியான கட்டம் இது இந்த நேரத்துல அந்த புள்ளைய உத்துட்டு மல்லாட தீனுக்கு போறதாக இருந்தா எவ்வளவு பெரிய நம்பிக்கை உற்சாக மாச தேவை சகாபாசல் விளங்கினாங்க உலகத்துடைய பிரிவுகள் பிரிவுகள் அல்ல நாம் இன்று தியானம் செய்து மரணிப்போம் நாளைய கபுரில் இருந்து ஜன்னத்து குடும்பத்தோடு நாம் ஒவ்வொரு வினாடியும் செக்கனும் ஒன்றாக நிரந்தரமாக வாழுவோம் அந்த நிரந்தர சந்தோஷத்தை அடைவதற்கு பிரிந்தார் இன்னைக்கு சொல்றாங்களா இல்லை எவங்களுக்கெல்லாம் புள்ள பாசம் இல்ல மனைவி மாற இல்ல விட்டுட்டு விட்டுட்டு போறாங்க ஏது அல்லாவுடைய தீனுக்கு ஏன் பெறுகிறோம் இந்த கொஞ்சம் அல்லாவுடைய சற்காலிகமாக பிரிவது நாளே தயாமத்திலே ஜன்னத்தில் சிறுதோத்திலே நிரந்தரமாக நாம் மனைவி மக்களோட ஒன்றாக வாழுவதற்கு பெரியவர்களே சகோதரர்களே இதை உறுதியாக விளங்கினாங்க சகாபா

குரானோட ஹதீஸோட உள்ளவங்களால் அறிமுகப்படுத்தது நபவி தருத்தீபையில் எடுக்கப்பட்டது ஹியாமத்து வரையில அகழ மாலிக் ரஹமத்துல்லா சொல்றத போல கும்மத்துடைய சீர்திருத்தத்துக்கு இதான் வழி